சிந்தையில் சிவமணம் வீசுது தினம் தினம் அறிவாயமரேசா. உன்னுடன் கலந்திடும் நாள் எது சொல்லிடு, உன்னுடன் கலந்திடும் நாள் எது சொல்லிடு, வரமதை உடன் தருமே எங்கள் அருணாச்சல சிவமே.
ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம். அபயம் அபயம் அண்ணாமலையே ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம்.
இந்த கோவில் வந்து உயிரை புடிச்சிட்டு கையில புடிச்சிட்டு நிக்குதுன்னு சொன்னாங்க. அந்த நிலையில தான் இந்த கோவில் இருக்கு. நீங்க பாக்குறீங்களே, இதுதான் கருவறையோடைய பின்பகுதி. ஒரு கோவிலுக்கு உள்புற சுவர், வெளிப்புற சுவர்னு இருக்கும். இப்போ நான் நீங்க பாக்குறீங்க பாத்தீங்களா, இதுதான் உள்புற சுவருடைய வெளிப்பகுதி. கிட்டத்தட்ட இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த கோவிலுடைய மதில் சுவர் பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கும் இந்த கோவிலோட வெளிப்புற சுவரானது. ஆனா முழுக்க வந்து பாத்தீங்கன்னா இடிஞ்சு விழுந்த நிலையில இப்போதைக்கு இருக்கிறது இந்த உள்புற சுவர் மட்டும்தான். உங்களுக்கு பாத்தீங்கன்னா தெரியும். இன்னும் அதிகபட்சம் போனீங்கன்னா இன்னும் ஒரு ஓரிரு வருடங்கள்ல இந்த இதுவும் இடிஞ்சு விழுந்துருச்சுன்னா இந்த கோவில் இருந்ததுக்கான அடையாளம் கூட இல்லாம போயிடுங்க. ஒரு 1050 வருடம் பழமையான இந்த சோழர் காலத்து கோவில் வந்து கிட்டத்தட்ட அழிவு நிலையில இருக்குன்னு சொல்லலாம். இந்த ஊர் மக்களுக்கே தெரியல இந்த கோவில் வந்து ஊர் பொதுவா இல்லைன்னா அரசாங்கத்துக்கு சார்ந்த ஒரு கோவிலான்னு ஊர் மக்களுக்கும் தெரியல. 31 வருடமா வழிபடுற பன்னீர்செல்வம் ஐயாவுக்கும் வந்து பாத்தீங்கன்னா தெரிய வரலங்க. நீங்க ஷேர் பண்றது மூலமா தான் இந்த கோவில் யாருக்கு போகணுமோ, இந்த கோவில் யாரை சார்ந்ததுங்கிறது ஊர் மக்களுக்கு தெரிய வரும். தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நன்றி. தஞ்சாவூர் ஏனாத்தி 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 தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் இடையாத்திங்கிற ஊர்ல தாங்க. ஊருக்கு பொதுவாவே ஊருக்கு நடுவுல இந்த கோவில் இருக்கு. ஆனா ஊருக்கு பொதுவான கோவிலாங்கிறது தெரிய வரல. தயவு செஞ்சு வீடியோவை ஷேர் பண்ணி இந்த கோவிலை வெளியில கொண்டு வாங்க. நன்றி.